Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா கத்திரிக்காய் கடையல். வாங்க இந்த கத்திரிக்காய் கடையலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையானது பத்து தக்காளி, பெரிய கத்திரிக்காவை ரெண்டு எடுத்திருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், மூணே மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ கட் பண்ணி நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. இந்த உருளைக்கிழங்கு எதுக்காக சேர்க்குறதுனா, நம்ம தக்காளி சேர்க்கும்போது அந்த தக்காளி ஒவ்வொரு தக்காளி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தக்காளி ரொம்ப புளிப்பாக இருக்கும். அந்த புளிப்பு தன்மையை கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த உருளைக்கிழங்கை நம்ம சேர்த்துக்கிறேன் நான். இப்போ நான் எல்லா தக்காளியும் நான் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். நிறையா பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நான் பெரிய வெங்காயம் போட்டேன்ல, அதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலேயே வந்து நம்ம பீக்கங்காய் கூட போட்டு நம்ம செய்யலாம். இப்போ கத்திரிக்காய் நம்ம போட்டோம் இல்லையா, கத்திரிக்காய் போடாமல் பீக்கங்காவை கட் பண்ணி போட்டு கடையலாம், அதுவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் அஞ்சு அஞ்சு வரமிளகா நான் சேர்த்துருக்கேன். இதை கட் பண்ணி போடுங்க, முழுசாக போடாதீங்க. இப்போ கட் பண்ணி நம்ம பிச்சு போட்டுட்டு கையை கழுவிடுங்க. எதுக்காக கையை கழுவுன்னு சொல்கிறேன்னா, தெரியாமல் நம்ம மூஞ்சில் பட்டுட்டா கண்ணில் பட்டுட்டா எரியும், அதுக்காக கை கழுவிடுங்க. இது பேச்சுலர் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த கத்திரிக்காய் கடையல். இதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி. தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றிட்டா சுண்டவே முடியாது, சுண்ட வைக்க முடியாது. அதனால் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றுங்க. அதுவும் இல்லாமல் தக்காளி தண்ணி விடும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தழை சேர்த்து நம்ம குக்கர் மூடி போட்டு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து சேர்த்து நல்லா பொரிக்கட்டும். அதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு கடைசியாக நான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். அதுங்குள்ளே நம்ம குக்கர் விசில் அடங்கிரும். அதை எடுத்து நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ பாருங்க, குக்கர் விசில் அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், ஆவி பறக்குது. இப்போ நாம் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணியாக இருக்கும். ஏன்னா தக்காளியில் தண்ணி விடும். அதனால் அதுக்கு தான் நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். இப்போ அதை வ வடித்து எடுத்துட்டு இதில் உப்பு போட்டு நாம் மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதை பானையில் பண்ணால் நல்லாயிருக்கும், மண் பானையில் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம எங்கே ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் நம்ம அதையெல்லாம் வச்சு செய்ய முடிய மாட்டேது. அதனால குக்கர்லேயே நான் வச்சு செஞ்சுருவேன். பசங்களுக்கு அவசரமாக ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டிய நேரத்தில் இது மாதிரி நான் செஞ்சு அனுப்பிச்சிருவேன் சாப்பிட வச்சு. கத்திரிக்காய் வந்து பசங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதில் கத்திரிக்காய் இருக்கிறதே தெரியாது, இஷ்டப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் கடைகள் ரெடி ஆயிடுச்சு. நாம் இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம் வாங்க. இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.